ஹாய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ பண்ணுறேன். எனக்கு இது ரொம்ப நாளாக பேசணும்னு ஒரு ஆசை. பாலிடிக்ஸ் பேச போகிறேன். பாலிடிக்ஸ்னா எல்லாம் நீங்கள் ரொம்ப பெருசாக திங்க் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஜென்ரலாக நான் பார்க்குற விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி டீ கடையிலேருந்து கார்பரேட் ஆஃபீஸ் வரைக்கும் எல்லோரும் பேசுகிற ஒரே ஒரு டாபிக், வரப்போகிற 2024 மார்ச் நினைக்கிற மார்ச் ஏப்ரலில் PM யார், பிரதமர் யாருங்கிற ஒரு டாபிக் பயங்கர ஹாட்டாக போயிட்டுருக்கு. ஸோ அது எல்லாம் இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, CAA act. Actually இது நேற்று நைட்லேருந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. நிறைய பேர் இதுக்கு விவாதம் வைக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. CAA act அப்படின்னா என்ன? ஸோ இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது? சிறுபான்மையினர் I think Muslims இவங்களுக்கு எதிராக இருக்குது. நிறைய ஏகப்பட்ட கிரிட்டிசம்ஸ். ஆக்சுவலி நான் இப்போ உங்களுக்கு என்ன தெரிவிக்க போகிறேன்னா, CAA ஆக்ட்னா என்ன, இதில் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நேற்று நைட்டு 39 பக்கம் உள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் CAA act. அதில் என்ன இருக்குது, யாருக்கு என்ன ப்ராப்ளம், எதனால் இவ்வளோ ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பார்க்கலாம்.
மது வாங்குவோருக்கு முறையாக ரசீது வழங்கப்படுகிறது.
It's very simple. நீங்கள் ஒரு இந்தியருங்கிற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்? பை பர்த், பிறப்பால் நீங்கள் ஒரு இந்தியர் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இந்தியன் சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுரும். இது நீங்கள் பேசிக்லேருந்தே வாங்கலை. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் 1950ல் ஒரு சட்டம் இயற்றப்படுது, CAA act அப்படின்னு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1950லேருந்து 1987 வரைக்கும் பை பிறப்பால் நீங்கள் பிறந்திருந்தாலே, நீங்கள் இந்தியாவில் வசிச்சிருந்தாலே நீங்கள் இந்தியன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கொடுக்கப்படுது. 1987லேருந்து 2003 வரைக்கும் தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரும் இந்தியாவில் பிறந்திருந்து நீங்கள் அவங்களுக்கு பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் அப்படிங்கிற ஒரு சிட்டிசன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அதே தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க இந்தியராக இருந்து வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு பிறந்திருந்தா அப்பயும் உங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும். இதே தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க இந்தியராக இருந்து ஒருத்தவங்க சட்டவிரோதமாக நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து வசித்து நீங்கள் அவங்களுக்கு பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. இதுதான் இந்தியாவில் சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. அதில் ஒன்றை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பை பர்த். அது இப்படி தான் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். இன்னொன்று சிட்டிசன்ஷிப் ஆஃப் பை டெசன்ட். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழித்தோன்றுதல் மூலியமாக ஜனவரி 1950 அதிலிருந்து டிசம்பர் 1992 வரைக்கும் தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரும் இந்தியராக இருந்தால், நீங்கள் பிறப்பால் வெளியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சிட்டிசன்ஷிப், நீங்கள் இந்தியருங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே 1992லேருந்து இப்போ வரைக்கும் தாய் தந்தை யாராவது ஒருத்தங்க இந்தியராக இருந்து தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்க வெளிநாட்டவராக இருந்தாலும் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். ஸோ இதுதான் பிறப்பால் வழித்தோன்றுதல் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் சிட்டிசன்ஷிப். ஸோ நம்ம நாட்டில் ரெண்டு வகையாக நம்மளுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்குது. இதில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நான் எதுக்கு இவ்வளோ கிளியராக உங்களுக்கு இயரை மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, நீங்கள் ஜஸ்ட் சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன். 1950லேருந்து இப்போ வரைக்கும் இந்த CAA act காலத்துக்கு ஏற்ற மாதிரி 3 முறை மாற்றிருக்காங்க. அது எப்படின்னா, சில ஆட்சிகள் ஆட்சி அமைக்கிறதுக்காக வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கும், சில டைமுகளில் மக்களுடைய சூழ்நிலையை கருதி மாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ நான் இதை உங்களுக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, கல்வெட்டில் பதிச்சு எங்கேயுமே எழுதி வைக்கல, இதை மாற்றவே கூடாதுன்னு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்காகவும் சில ஆட்சிகளின் நடைமுறை காரணங்களுக்காகவும் சூழ்நிலை காரணங்களுக்காகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த முறையும் அந்த மாதிரி சில விஷயங்களோட மாற்றப்பட்டு ஒரு 39 பக்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2005 காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது ஒரு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அது என்னென்னா, நீங்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கே இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்சீஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற சிட்டிசன்ஷிப் OCI அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு ஆக்டை வந்து 2005 காங்கிரஸ் மூலியமாக வெளியே வந்துச்சு. இது வந்துட்டு ஒரு வார்த்தையில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது சில காரணங்களுக்காகவும் மக்கள் எழுச்சிக்காகவும் மட்டும்தான் இந்த மாதிரி ஆக்டுங்களாக பாஸ் பண்ணப்படுகிறது. இப்போ ப்ரெசன்ட் லைஃபுக்கு வருமே. இஸ்லாம் ரிப்பப்ளிக் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு 3 இருக்குது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். இந்த 3 நாடுகளுமே தங்களை இஸ்லாமிய ரிப்பப்ளிக் கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கிடைக்கிறதுனால அந்த நாட்டில் இருக்கிற ஒரு 6 கம்யூனிட்டிஸ் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் ரிலீஜியஸ் மெஜாரிட்டின்னு சொல்கிறேன், சாரி மைனாரிட்டின்னு சொல்லலாம். ஹிந்து, கிறிஸ்டின், புத்தர், பாரசீகர், சீக்கியர்கள், அப்புறம் ஜெயின் கம்யூனிட்டி. இந்த 6 கம்யூனிட்டியில் இருக்கவங்களுக்கு அந்த கண்ட்ரியில் முக்கியத்துவம் கிடைக்குது. ஆக்சுவலி கிடைக்காத காரணத்தினால் மத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மறுக்கப்படுகிறது சில முன்னுரிமைகள். இவங்க அதன் அடிப்படையில் அந்த நாட்டில் இருக்க முடியாமல் வேறொரு நாட்டுக்கு குடிபெயர்றாங்க. ஸோ அப்படி பெயர்ற நாடு தான் நம்ம நாடு. மதத்தின் காரணமாக அவங்க நாட்டில் அவங்க புறக்கணிக்கப்பட்டு நம்ம நாட்டில் வந்துட்டு ஒரு அகதிகள் மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு சில ஆண்டுகள் வரையறுக்கப்பட்டு இருக்கிறது நம்ம நாட்டில். ஸோ நம்ம நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு மேலே அவங்க வாழும்பொழுது நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக சிட்டிசன்ஷிப் ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்காக தான் 2019 இப்போ இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி ஆட்சி ஒரு ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதுதான் CAA act. அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களுக்கு ஐநா சபை சொல்கிற அந்த சட்டம் நம்ம நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகாது, நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருவர் நம்ம நாட்டுக்கு தப்பிச்சு நம்ம நாட்டுக்கு அகதியாக வந்துட்டாங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்ப மாட்டோம். அவங்கள பாதுகாத்து நம்ம நாட்டில் அவங்களுக்கு அகதியாக ஒரு அகாடமி கொடுத்து அதில் அவங்கள பத்திரமா பார்த்துப்போம். அவங்க நாட்டில் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க திரும்பி செல்ல வேண்டும். ஸோ அது வரைக்கும் நம்மளுடைய பாதுகாப்பு அவங்களுக்கு கொடுக்கப்படும். நம்மளுடைய குடியுரிமை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் அகதிகளாக வந்து 14 வருஷத்தில் 11 வருஷம் நீங்கள் இந்திய மண்ணில் வசிச்சு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக பை நேச்சர் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும். இதுதான் நம்மக்கிட்ட இருந்த லா.
நம்மளுடைய குடியுரிமை திருத்த சட்டம் CAA act 2019 pass பண்ணாங்க. ஆக்சுவலி அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாட்டிலேருந்து வந்த அந்த 6 மதத்தை சேர்ந்தவங்க நம்ம நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த 14 வருஷம் அவங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு 5 வருஷத்துலேயே இந்த சிறப்பு சட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2014 டிசம்பர் 31 இந்த வருடத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் மட்டும்தான் இந்த சட்டம் அவங்களுக்கு பொருந்தும். அவங்க 14 வருஷம் காத்திருக்க வேண்டியது தேவையில்லை. அவங்களுடைய கட் ஆஃப் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2019, ஓகேங்களா? ஸோ அந்த பீரியடுக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த சட்டம் செல்லும். ஸோ அவங்க 5 வருஷத்துலேயே அந்த சிட்டிசன்ஷிப்பை அவங்களுக்கு கிடைச்சிரும். இதன் மூலியமாக இந்த சட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். ஆக்சுவலி நம்மளுடைய உள்துறை அமைச்சகம் என்ன சொல்கிறாங்கன்னா, 2019க்கு அப்புறம் நான் சொன்ன அந்த 3 நாட்டிலேருந்து வந்தவங்க அவங்களுக்கு குடியுரிமை எவ்வளோ பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 2021-22 இந்த இயரில் அவங்க கொடுத்த அந்த ரிசல்ட்டின் படி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1414 பேருக்கு மட்டும்தான் அந்த குடியுரிமை இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு வெளியிட்டிருக்க இந்த 39 பக்கம் கொண்ட இந்த CAA act யாருக்கு எதிரானது அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஆக்சுவலி இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரொட்டஸ்ட் நடந்துகிட்டு இருக்குது. முஸ்லீம்ஸ்லாம் வந்துட்டு அவங்களுக்கு CAA act மறுக்கப்படுகிறது, அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது குடியுரிமை கொடுக்கறதுக்கு தான், யாருக்கும் மறுக்கிறதுக்காகவே. இதில் எந்த பாயிண்டில் முஸ்லீம்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு வரி இருக்குதுங்கிறத யாராவது ஒருத்தவங்க படித்து இந்த கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு சப்போஸ் நான் தப்பாக சொல்லியிருந்தா நான் அப்பாலஜைஸ் பண்ணணும், ஓகேங்களா? இன்னொன்று, நான் சொன்ன அந்த 3 நாடு இருக்காங்களே, அவங்க முஸ்லீம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடுகள். அந்த நாட்டில் நான் சொன்ன அந்த 6 மதத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கல. அவங்களால அந்த நாட்டில் வாழ முடியாத காரணத்தினால முக்கியத்துவம் கிடைக்கிறதுனால நம்ம நாட்டில் குடிபெயர்றாங்க. இங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷம் காத்திருக்க வேண்டியதா இருக்கு நம்ம நாட்டோட சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கு. ஒரு அகதிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய குடியுரிமை வேணும்ல. அதை தான் நம்ம நாட்டோட கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நீங்க அவ்வளோ நாள் காத்திருக்க தேவையில்ல. ஐ மீன் நான் என்ன சொல்றேன்னா, அது கூட அவங்க 2014 நினைக்கிறேன், அந்த பீரியடுக்கு முன்னாடி வந்திருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ அவங்க அவ்வளோ நாள் நம்ம நாட்டில் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுனால தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் முஸ்லீமுக்கு மறுக்கப்படுறதுக்கான காரணம் எனக்கு எங்கேயுமே தெரியல. இதை வந்துட்டு நம்மளுடைய சில எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், சில ஆளுங்க, ஐ மீன் எனக்கு புரியல ஏன் இதுக்கு இவ்வளோ ப்ரொட்டஸ்ட், இவ்வளோ எதிர்ப்பு அப்படின்னு. நம்ம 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 நாட்டில் வந்துட்டு எல்லாம் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கோம். முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே, ஹிந்துஸ் எல்லாம் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதில் யாருடைய உரிமையும் யாருக்காகவும் மறுக்கப்படலை. இதை சில விஷயங்களுக்காக, சில அரசியல் காரணங்களுக்காகவும், சில சுய நலத்துக்காகவும் நம்ம மக்களை திசை திருப்புறாங்க. எனக்கு தோன்றுறது அதுதான். ஏன்னா இந்த ஆக்டில் வந்துட்டு எங்கேயாவது எந்த ஒரு அரசியல்வாதியாவது ஒரு பாயிண்டை அந்த ஆக்டை பின் பாயிண்ட் பண்ணி எங்கேயாவது யாராவது பேசியிருக்காங்களா? நம்ம மக்களை பிளைண்டாகவும் நம்மளை வந்துட்டு ஒரு விஷயத்த கண்ணை கட்டிட்டு நம்ம நாலு பேர் நாலு விஷயத்த நம்மகிட்ட சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்றுக்கிறோம். அது இல்லை, எல்லாருமே படிச்சிருக்கோம், எல்லாருக்குமே நாலேஜ் இருக்குது. நீங்களும் போங்க, ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிட்டு இது யாருக்கு எதிராக இருக்குதுன்னு மக்களை ஈஸியாக திசை திருப்பிடுறாங்க இப்போ உள்ள அரசியல்வாதிகள். ப்ளீஸ் அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. மக்கள் எதுக்காகவும் யாருக்காகவும் நான் வந்துட்டு யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசல. சண்டை வேணாம், எனக்கு அதுதான் வேணும்.